உன் மனம் என்னும் ஒன்றில் நான் நிலையாக குடியிருப்பதற்கு, உன் மனதை கோவிலாக மாற்றுவதற்கு இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். வாழ்க்கை ஒரு துன்பத்தின் ரேகையாக இருந்து சூடுபட்ட பூனை போல என் நேரமும் துன்பத்தால் தவித்து வருவதை நான் அறிந்துவிட்ட பிறகும் இந்த தாயானவள் உன் மனதை அப்படியே விட்டு விடுவேனோ என்று நினைக்காதே, கலங்காதே என் பிள்ளையே. என் கண்மணியாக நீ இருக்கும்போது கவலைப்படுவதால் இங்கு எதுவுமே மாறிவிடாது. வாராகி வாராகி வந்துவிடு அம்மா என்று நீ சொல்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் கவலையை மாற்றுவதற்கு, உன் மனநிலையை மாற்றுவதற்கு உன் வீட்டு வாசலுக்கே இந்த தாயானவள் வந்து விட்டேன். துன்பத்தின் சுவடை தெரியாமல் நல்ல நிலைமை வருவதை நீ உணரத்தான் போகிறாய். வாய் திறந்து சொல்ல முடியாத கவலைகளை பற்றி நீ மனம் கலங்காதே. உன் மனதில் நினைப்பதை என் மனக்கண்ணால் பார்த்து கொண்டுதான் உள்ளேன். எத்தனையோ துயரங்களை நீ கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலம்தான். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கத்தான் போகிறேன். தைரியமாக இரு. உன் தோழனுக்கு தோழியாக, தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக தோள் கொடுத்து தோளோடு உன் வாழ்க்கையை நான் தரம் உயர்த்த வந்து இருக்கும் போது எங்கே வீழ்ந்து விடுவோமோ என்று எண்ண வேண்டாம். உன் பாதத்திற்கு அடியில்தான் இந்த தாயின் கரங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றது என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் கண்ணின் மணியை ஒன்றை தெளிவாக்கிக் கொள். உனக்கான பாதையின் பயணத்தில் உனக்கு வெற்றி என்னும் ஒன்றை தருவதற்கு என் பெயர் கொண்ட ஒருவரோ, என் மனநிலை கொண்ட ஒருவரோ, என் குணம் கொண்ட ஒருவரோ உன்னை தேடித்தான் வரப்போகிறார். இந்த வாராகி உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாள். நீ கீழே விழும்போதெல்லாம் உன்னை தூக்கிவிட்டும் நீ கஷ்டத்தில் என்னும் துன்பத்தின் கடல் அலையில் தத்தளித்து கொண்டு இருக்கும்போது அதில் நீச்சலை சொல்லி கொடுத்தும் கரை சேர்க்க இந்த வாராகி எப்படியும் வருவேன் என்று தெரியும் அல்லவா? உதவி என்ற சொல்லுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கான உதவி செய்வேன் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது உனக்கான உதவியை செய்வதற்கும் உனக்கான விஷயத்தில் உனக்கு தெளிவை ஏற்படுத்தி கொள்வதற்கும் என் மனம் போல் படைத்த ஒருவரை உன்னிடத்தில் அனுப்பி வைத்து உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உறவு என்பது எப்படி உயிர் மூச்சாக இருக்க வேண்டும் என்பதை புரிய வைப்பதற்கும் அறிய வைப்பதற்கும் உன் தாய் வாராகி வந்து இருக்கும்போது நிம்மதியை தேடுகிறேன் என்ற நினைப்பில் நீ நினைக்காத ஒன்றை தேடிக்கொண்டு இருக்காதே.
இந்த உறவு நமக்கு கிடைக்காது, நிலைக்காது என்று நினைத்து கொண்டு இருந்தாலும் இந்த தேடலின் வாழ்க்கை தெரிவதற்குள் பல முறை விழுந்து விழுந்து எழ வேண்டியது இருக்கின்றது. கடலளவு கவலையை நீ தூக்கி சுமப்பதற்கு ஏன் இவ்வளவு தைரியத்தோடு இருக்கின்றாய்? அந்த தைரியமும் பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுள் இருந்துவிட்டால் உறவுகளை மேம்படுத்தி சிறப்பான வாழ்வதற்கான ஒரு முன்னேற்றத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. துயரத்தின் போது என்னை வணங்கி நீ உனக்கான வாழ்க்கையில் வளம் பெறுவதற்கான மாற்றத்தை பெற்றுக்கொள் என் தங்கமே. சில பேரோ குத்தம் சொல்லியே வார்த்தைகளால் உன் மனதை இறுகச் செய்துவிட்டு நடந்த செயலாலும் நீ எப்படியாவது தரம் தாழ்ந்து தான் ஆக வேண்டும் என்று உனக்குள் கவலையை புகுத்துவதற்கு இவரோ வந்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் அதையும் தாண்டி என் பெயர் கொண்ட ஒருவரோ உனக்கு நல்வாழ்வை தருவதற்காக இந்த வாராகி அருளோடு உன்னை நெருங்கி வந்து கொண்டு இருக்கும்போது உன் ஆத்மாத்மமான உணர்வில் அவரை அடையாளத்தை கண்டு கொள் என் தங்கமே. மனம் இறுகி போய் வாழ்வின் இழப்புக்கு எவ்வளவுதான் ஆடி ஓடிக்கிட்டு இருந்தாலும் இறுதியில் எனக்கான களைப்பு வந்து விடுகிறதே. என் எண்ணம் எதுவும் ஈடேற முடியாமல் ஒரு சந்தர்ப்பத்தை நீ அளிக்கவில்லையே அம்மையே என்று என் மீது நீ வருத்தப்படுகிறாய். வாழ்வில் காத்திருக்கும் பயத்தால் அங்கு வாழ்வு பாழாகி விடுமோ என்று பயம் வந்து கொண்டேதான் இருக்கின்றது. அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் உன் மனதும் தீராத கவலையோடு வந்து மனம் வலித்து கொண்டுதான் இருக்கின்றது. என் மனம் சோர்வடைவதை இன்னுமா நீ பார்த்து கொண்டு இருக்கின்றாய் என்று இந்த தாயை பார்த்து சொல்கிறாய். என் தங்கமே, எதற்காக இந்த ஓட்டமும் சாட்டமும்? எதற்காக ஓடி ஓடி உழைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வெற்றியை பெறுவதற்குத்தானே. உனக்கான உதவி ஏதோ ஒரு மூலையில் இருந்து கிடைத்து விடாதா என்று எண்ணித்தானே அங்கு என்னை தாங்கி பிடிப்பதற்கு யாருமே இல்லையே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டு இருந்தாய். ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். நீ எப்போதும் போல உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. பொறுமை கொள். உனக்கான வாழ்க்கை இங்கு எப்படி எந்த நிலை மாறும் என்று சொல்லட்டுமா? உன் வாழ்க்கை இத்துணை காலமாக கூண்டு கிளி போலத்தானே சுதந்திரம் இன்றி தவித்து கொண்டு இருந்தாய். இனி அந்த கூண்டை திறந்து வைத்துவிட்டு பறவை போல் பறக்க வைப்பதற்கான எல்லா நிலையையும் இந்த தாயானவள் நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். நல்ல நேரத்தை உனக்கு அளிப்பேன் என்று என் சத்தியத்தின்படி உனக்கு சொன்னேன் அல்லவா? அந்த நேர காலத்தை குறிப்பதற்கு வந்துவிட்டேன். உன் மனதிலும் இப்பொழுது ஒரு குழப்பம் இருக்கின்றது. அது சரியா, இது தவறா, அது தவறா, இது சரியா என்று நீ குழம்பிக் கொள்ளாதே, கவலைப்படாதே. என் மீது கொண்ட பக்திக்கும் சிரத்தைக்கும் எப்போதுமே உன் வாழ்க்கையில் நல்லது நடத்தி தரத்தானே உனக்குள் இருந்து உன்னை இந்த தாயானவள் இயக்கிக் கொண்டு இருக்கும்போது நான் சொல்கின்ற முடிவைத்தானே நீ எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய். உன் மனதை விட்டு மறைந்துவிடும் அளவிற்கு இங்கு நடக்கவில்லை என்பதை முதலில் புரிந்து கொள். எந்த ஒரு கஷ்டத்திலும் என் தங்க பிள்ளைகள், என் கண்ணின் மணிகள் நேர்மையாக இருந்து செயல்பட்டு உன் நேர்மைக்கான பலனை அனுபவிக்க வேண்டிய தருணத்தை நெருங்கிவிட்டாய். அது உன்னை எப்பொழுதும் கைவிடாது. எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டேதான் இருக்கும். கடவுள் நமக்கு இப்படி ஒரு குறையை தந்து விட்டாரே என்று நீ வாழ்க்கையை தொலைத்து விடாதே. அந்த குறையை விரைவில் நிவர்த்தி செய்து உனக்கான வெற்றியை நான் தரப்போகும்போது எல்லா நிலையிலும் குறைகள் நாம் பின்னே வந்து கொண்டிருந்தாலும் அதை நாம் பயணத்தின் தொடர்வதற்குத்தான் இப்படி வந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நீ உறுதியாக்கிக் கொள். புத்திசாலித்தனமாகவும் திறமசாலித்தனமாகவும் நீ நடக்க கற்றுக்கொண்டால் அதுதான் நீ வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கப் போகிறது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று என் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று நீ யோசிக்காதே. உனக்கான காலமும் நேரமும் முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் சரி, என் தாய் வாராகி என் கரம் பற்றி கொள்ளும் போது சர்வ நிச்சயமாக அவள் எனக்கான அத்தியாயத்தை தொடங்கி வைக்கத்தான் வந்து இருக்கின்றாள். இனியேனும் நான் வாழ்க்கையில் கவலைப்பட போவதில்லை என்று என் மீது மாறா நம்பிக்கை கொள். நீ நினைக்கின்ற எதிர்பார்க்கின்ற அந்த விஷயத்தை நான் அமைத்து கொடுப்பதற்காக உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியை உன்னிடத்திலே கொடுப்பதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது உன் முயற்சியின் அளவை மட்டும் கூட்டிக் கொண்டே இரு. அதுதான் உலகிலே விலை உயர்ந்தது என் கண்ணின் மணியே. உன் நம்பிக்கைக்கு உரியவளாக இந்த வாராகி தாய் நான் இருக்கும் போது இனி எல்லாமே கைகூடித்தான் வரப்போகிறது. என்னை நம்பி என் பிள்ளைகள் அங்கு கரம் பற்றி விட்ட பிறகு நான் உன்னை அங்கு அப்படியே விட்டு விடுவேனோ என்று நினைக்க வேண்டாம். பாதியிலே விட்டுவிடும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. உன் வாழ்க்கை கரை சேர்ப்பதை என் முதற் கடமையாக வைத்துக்கொண்டு உனக்கு எத்துணை பிரச்சனைகள் வந்தாலும் என்னை மட்டுமே நினைவில் கொள். விரைவில் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான நேரத்தையும் காலத்தையும் உனக்கு கொடுத்து உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் துணை புரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்வை பல மடங்காக உயர்த்துவதற்கு இந்த வாராகி வந்து இருக்கும் போது என் கண்ணை உன் மனம் குளிரத்தான் போகிறது. ஏனென்றால் என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து விட்டது அல்லவா? அன்றைக்கு நீ கண்ணீர் விட்டு அழத்தான் போகிறாய். எப்படி தெரியுமா? ஆனந்தத்தில் என் வாராகி எனக்கு கேட்டதை தந்து விட்டாள் என்ற மகிழ்ச்சியில் இனி நல்லதுதான் நடக்கும். எது நடந்தாலும் நன்மையாகத்தான் நடக்கப் போகிறது, நன்மைக்காகத்தான் நடத்தி வைக்கின்றாள் என்று நீ நினைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் படும் கஷ்டங்களில் பாதி கடந்து வந்து விட்டாயே, மீதியே இந்த வாராகி துணையோடு சேர்ந்து கடக்கத்தான் போகிறாய். கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு காலத்தை கட்டிவிட்டு உன் கஷ்டங்களுக்கு முடிவுரை எழுதிவிட்டேன் இந்த தாயானவள். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி காத்து கொண்டு இருக்கின்றது.
மகிழ்ச்சியை காண தயாராக இரு. கஷ்டங்களை கடப்பதற்கு நான் துணையாக இருப்பேன். நீ விரும்பியவர்கள் உன் வசம்தான் வரப்போகிறார்கள். இந்த தாயின் துணையோடு உனக்கான வேண்டிய உதவியை உனக்கு செய்தே ஆக வேண்டும் என்று நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட பிறகும் இனியும் நீ தன்னந்தனியாக தவித்து கொண்டு இருக்கின்றேன் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இனி கவலை வேண்டாம் என் கண்ணின் மணியே. உன் கவலைகளை எல்லாம் என் காதில் போட்டு விட்டாயே. இனியும் உன் மனம் கலங்காதே. என் மடியில் இருக்கும் செல்ல பிள்ளையாகவே நீ மாறிவிட்டாய். எப்பேற்பட்ட கற்பகிரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? இனியும் உன் மனதை நான் மீட்டுவிடப் போவதில்லை. நிச்சயம் உனக்கு வேண்டியதை கிடைக்கச் செய்வேன். ஓம் வராகி தாயே போற்றி.